அனைவருக்கும் வணக்கம். கடந்த சட்டசபை தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் Udhayanidhi முதன் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். Udhayanidhi க்கு துணை முதல்வர் பதவியும் அளிக்கப்பட இருப்பதாக கடந்த சில மாதங்களாகவே செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் Udhayanidhi விரைவில் துணை முதல்வராக பதவியேற்க உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. வரும் இருபத்தி ஓராம் தேதி சேலத்தில் நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாடு முடிந்ததும் அடுத்த சில நாட்களில் துணை முதல்வர் பதவி தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிகிறது. இம்மாத இறுதியில், அதாவது வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஸ்பெயின் நாட்டுக்கு செல்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். அதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவுக்கு செல்கிறார். அப்போது அந்தந்த நாடுகளில் நிலவும் அரசியல் குழப்பங்களை தீர்த்து வைப்பார் என உடன்பிறப்புகள் நம்புகிறார்கள். எனவே அந்த நேரத்தில் தமிழகத்தை பாதுகாக்க யாருமே இல்லாத நிலையாகிவிடும் என்பதால் Udhayanidhi யை துணை முதல்வராக நியமிக்க இருப்பதாக சொல்கிறார்கள். நல்ல முடிவுதான். தான் ஒரு கூமுட்டையாக இல்லாமல் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி உயர்ந்த இலக்கை அடைவது சாதாரண விஷயம் அல்ல. Udhayanidhi யின் நிலையில் இருந்து பார்த்தால் அவருக்கு இது மிகப்பெரிய சாதனைதான். மற்றபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலேயே தரம் தாழ்ந்துவிட்டது தமிழக அரசியல். இனி புதிதாக எந்த இழிவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. எனவே இது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். தாத்தா காலத்தில் இருந்தே இருநூறு ரூபாய்க்கு மேல் கூலி வழங்காமல் ஒரு பெரும் கூட்டத்தையே கொத்தடிமையாக வைத்திருப்பது அளப்பரிய செயல். அதனை சிறப்பாக செய்து வருகிறார் Udhayanidhi. அதற்காகவே முதல்வர் பதவி கூட கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் ஒன்று, முதல்வராக மு க ஸ்டாலின் பதவியேற்ற போது தேம்பி தேம்பி அழுதார் அவரது மனைவி Durga Stalin. அவர் அழுததன் காரணம் அப்போது நமக்கு புரியவில்லை, இப்போது புரிகிறது. அவர் தமிழக மக்களின் நிலையை நினைத்துத்தான் அழுதிருக்கிறார் என்று. எனவே Udhayanidhi துணை முதல்வராகவோ முதல்வராகவோ பதவியேற்கும் போது Kruthika udhayanidhi யை அழாமல் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். இதற்கு மேல் தமிழகம் தாங்காது. நன்றி.